பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஒரு கேள்வி உண்டு. அதாவது பள்ளிவாசல்களிலே ஏதாவது ஒரு பாத்திரத்தை வைத்து வெள்ளிக்கிழமைகளில் குறிப்பாக பணம் வசூலிப்பது கூடுமா என்று கேட்டிருந்தார் ஒரு நண்பர் நினைக்கின்றேன். அதுக்கு ஒரு நல்ல பதில் ஒன்று கிடைக்கப்பெற்றிருந்தது. அதே போன்று இதே நேரத்தில் ஒரு தலைமைத்துவம் அமீர் கட்டுப்பாடுன்னு சொல்லி ஒரு ஜமாத் இயங்கிக் கொண்டிருக்கும் போது அந்த தலைவர் பணிக்கிறார், மாதம் ஒன்றுக்கு நீங்கள் ஐம்பது ரூபாய் அல்லது நூறு ரூபாய் இங்கே பள்ளிக்கு நீங்கள் செலுத்த வேண்டும் என்று சொல்கிறார். அப்ப இந்த விடயம் சம்பந்தமாக இஸ்லாத்தில் இது அனுமதிக்கப்பட்டதா அனுமதிக்கப்படாததா? ஏன்னு சொன்னால் இப்ப ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த விடயங்களில் சதக்கா என்பது ஒரு ஆள் விரும்பினா தான் போட வேண்டும், விரும்பாவிட்டால் போட தேவையில்லை. ஓகே, அது சரி. இதே கட்டத்தில் இந்த விஷயம் வந்து இதுவும் ஒரு சதக்கா மாதிரித்தான் எனக்கு தென்படுகிறது. அதனால தான் கேள்வியை முன்வைக்கிறேன். அதாவது இப்ப அமீருடைய கட்டுப்பாடு சொல்கிறார், இப்ப நீங்க மாதம் ஒன்றுக்கு ஐம்பது ரூபாய் அந்த பள்ளிக்கு தர வேணும்னு சொல்லி, அப்ப இது சதக்காவில் வந்து சேருமா அல்லது எப்படி என்பதை பற்றி கொஞ்சம் விவரமாக விவரித்தால் நல்ல நினைக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ்.
إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد. மஸ்ஜிதுகளிலே சதகா என்ற பெயரில் மக்கள் ஒன்று கூடக்கூடிய நேரங்களில் பணம் வசூலிப்பது சம்பந்தமான ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்தது. அதற்குரிய பதிலை வழங்கியிருந்தோம். அதனோடு தொடர்பு பட்டதாக ஒரு அமீர் கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய அமைப்புகள் தங்களிடம் தங்களோடு உள்ளவர்களிடம் மாதாந்தம் குறிப்பிட்ட ஒரு தொகையை ஏற்படுத்தி அதனை வசூலிப்பதும் இது சதக்காவில் அடங்குமா அல்லது இது தவறானதா என்ற ஒரு கேள்வி அதனை ஒட்டி அதனோடு இணைந்ததாக கேட்கப்பட்டிருக்கின்றது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் பொதுவாக அவனை பயப்படக்கூடியவர்கள் முத்தகீன் பற்றி சொல்லும் போது வஃபி அம்வாலிஹிம் ஹக்குன் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம், பொதுவாக ஜக்காத் வசதி படைத்தவர்களுக்கு கடமை என்பது எங்களுக்கு தெரியும். அதனை தாண்டி அவர்களுடைய சொத்துக்களிலே கேட்டு வரக்கூடியவர்கள் வறுமைப்பட்டவர்களுக்கு ஒரு பகுதி இருக்கின்றது என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே நிறைய இடங்களில் சொல்லுகின்றான்.
உதாரணமாகத்தான் ஐம்பத்தி ஓராவது அத்தியாயத்தின் பத்தொன்பதாவது வசனத்தை இதனை நாங்கள் பார்க்கலாம். இப்படி ஜக்காத் போக அந்த சதக்கா என்பது மேலதிகமாக எங்களால் முடிந்தவரை நாம் அதிகம் அதிகமாக செய்ய வேண்டியது. இதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய சந்தர்ப்பங்களில் தூண்டியிருக்கின்றார்கள். ஒரு முறை வறுமைப்பட்ட ஒரு கூட்டத்தார் வந்தபோது அவர்களுடைய ஆடை மிக ஆடை குறைவான நிலையிலே, அவர்களுடைய வறுமை தென்படக்கூடிய நிலையில் இருந்தது. மக்களை கூட்டி அவர்கள் உபதேசம் செய்தார்கள். சிறிது நேரம் அங்கு எதுவும் சேராமல் இருந்தது. பிறகு இரண்டு மலைகள் அளவு குவியும் அளவிற்கு மக்கள் சதக்கா கொடுத்தார்கள். இப்படி ஒரு வழிமுறை இருக்கின்றது. அது அல்லாமல் குறிப்பிட்ட ஒருவர் மாதம் மாதம் இவ்வளவு கட்ட வேண்டும் என்பது அது இஸ்லாமிய முறைக்கு அவ பொருத்தமான அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு வழிமுறை அல்ல. ஏனென்றால் எவ்வளவுதான் இருந்தாலும் பொதுவாக ஒரு மனிதனுடைய நிலைமை சில வேளைகளிலே அந்த குறிப்பிட்ட சாதாரண பணத்தை கூட கட்ட முடியாத ஒரு நிலை இருக்கலாம். ஒரு முறை ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகின்றார்கள். ஒரு குற்றத்தை, ஒரு பாவத்தை செய்துவிட்டு வருகின்றார். அவர் தொடர்ந்து அறுபது நாட்கள் நோன்பு நோட்க வேண்டும் அல்லது அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற குற்றத்தை செய்துவிட்டு வருகின்றவர், அவர் எந்த அளவு வறுமையில் இருக்கின்றார் என்றால் அவரால் அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்க முடியவில்லை. பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அமரச் செய்திருந்துவிட்டு இறுதியிலே சதக்கா ரீதியிலே ஈத்தம்பழ கூடை வருகின்றது. அந்த கூடையை கொண்டு போய் ஏழைகளுக்கு பங்கு வைக்குமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதனை கூட அந்த சஹாபி கேட்கின்றார்கள், என்னை விட பெரிய ஏழை இந்த ஊரிலே யார் இருக்கின்றார் என்று. இறுதியிலே நீயே கொண்டு போய் சாப்பிடு என்று சொல்லும் அளவிற்கு சதக்காவின் உண்மையான வடிவம் இதுதான். எனவே அதாவது சதக்கா என்பது ஒருவர் விரும்பி செய்ய வேண்டியது. ஒரு இஸ்லாமிய தலைமைத்துவம் அதனை மக்களுக்கு தூண்ட வேண்டும், அதிகம் அதிகமாக நினைவுபடுத்த வேண்டும். ஆனால் கட்டாயம் அதனை செய்துதான் ஆக வேண்டும் என்று நிர்பந்திப்பது இஸ்லாமிய வழிமுறை அல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த முறை அல்ல. மக்களுக்கு மத்தியிலே தர்ம சங்கடத்தை உண்டு பண்ணி அவர்களிடம் இருக்கின்றதோ இல்லையோ கொடுக்க செய்கின்ற அளவிற்கு ஒரு நிலையை உருவாக்குவது இஸ்லாமிய வழிமுறை அல்ல. ஒரு சில சம்பவங்கள் எங்களுக்கு முறைப்பாடுகள் கூட வந்தது. இந்த சதக்காக்கள் அவர்கள் கட்டாயம் செலுத்த வேண்டும் என்ற நிலை ஏற்படுத்தப்பட்ட போது அவர்கள் மஸ்ஜிதுகளிலிருந்து அதே போன்று முஸ்லிம்கள் மக்கள் ஒன்று கூடுகின்ற சந்தர்ப்பங்களிலிருந்து அவர்கள் தூரமாக இருக்கின்றார்கள்.
இப்படியான ஒரு நிலைமையை ஒருபோதும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. இஸ்லாம் இயற்கை மார்க்கம். நிச்சயமாக ஒவ்வொருவரும் தங்களது சொத்துக்களிலிருந்து செலவு செய்ய வேண்டும் என்று மிக அதிகமான இடங்களிலே இஸ்லாம் சொல்லுகின்றது. பொருளாலும் உடலாலும் போராட வேண்டும் என்பதை அடிப்படையாக சொல்கின்றது. அவர்களுடைய சொத்துக்களையும் உயிரையும் சுவனத்திற்கு பதிலாக வாங்கிவிட்டதாக சொல்லுகின்றது. இவ்வளவெல்லாம் சொல்லுகின்ற இஸ்லாம் ஒரு மனிதன் சில வேளை அவன் அவனுடைய சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் இருக்கின்ற ஒருவனை நீ இவ்வளவு பணம் செலுத்த வேண்டும் என்று சொல்லுகின்ற வழிமுறை இஸ்லாத்தில் உள்ளதல்ல. அதே நேரம் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வதற்கு ஒரு இஸ்லாமிய ஜமாஅத்திற்கு பைத்துல் மால் என்பது மிக மிக அவசியமானது. பல விடயங்களை செய்ய வேண்டியிருக்கின்றது. இவற்றை மக்களை தூண்டுவதன் மூலம், இந்த சதக்காக்களுக்கு நன்மை கிடைக்கின்ற நன்மைகளை எடுத்துச் சொல்வதன் மூலம், அதனது தேவையை மக்களுக்கு உணர்த்துவதன் மூலம் அவர்களாக செலுத்த வேண்டும். குறிப்பாக இந்த இடத்திலே ஒரு விடயத்தை சொல்லி காட்ட வேண்டும். அமீர் ஒரு கட்டுப்பாட்டிலே அந்த அமைப்பிலே இருக்கக்கூடிய சில அமைப்புகள் மிக பிழையாக இந்த சதக்கா என்ற விடயத்தை கையாளுகின்றன. பாவங்கள் செய்தவர்களுக்கு தௌபா செய்வதற்கு வழிகாட்டுவதற்கு பதிலாக, அல்லது நீங்களாக விரும்பி சதக்கா செய்து நீங்கள் உங்களுடைய பாவத்தை நீக்கிக் கொள்ளுங்கள், நரகிலிருந்து விடுதலை பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விடயத்தை குறிப்பிட்ட ஒரு தொகையை நிர்ணயித்து அந்த பணத்தை தங்களிடம் ஒப்படைக்குமாறு சொல்லி அதனை சதக்கா என்று வற்புறுத்துவது, அதனை ஒப்படைக்காவிட்டால் அவர்களுக்கு நடவடிக்கை எடுப்பதென்பது இஸ்லாத்திற்கு செய்யப்படுகின்ற ஒரு துரோகம். இஸ்லாத்தின் பெயரால் மிக பிழையாக செயல்படுத்தப்படுகின்ற ஒரு சட்டம். அதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எனவே அந்த அம்சத்தையும் நினைவிலே கொள்ள வேண்டும். அதே போன்று மாதாந்தம் ஒரு தொகையை கட்டித்தான் ஆக வேண்டும் என்று அதனை கட்டக்கூடியவர்களையும் கட்ட முடியாதவர்களையும் வற்புறுத்துவது நிச்சயமாக சதக்கா அல்ல. சதக்காவிலே அது அடங்காது, அது பிழையான செயல். சதக்காவின் உண்மையான வடிவம் நாங்கள் மக்களை தூண்ட வேண்டும். ஒரு இஸ்லாமிய தலைமைத்துவம் என்றால் அவர்கள் மக்களை தூண்ட வேண்டும், ஆர்வமூட்ட வேண்டும். மக்கள் ஒன்று கூடுகின்ற சந்தர்ப்பத்திலே அவற்றை நினைவுபடுத்தி ஜமாஅத்திற்கு அப்படியான தேவைகள் இருந்தால் அதனை தெளிவுபடுத்தி அவர்களாக விரும்பி சதக்கா செய்ய வேண்டுமே ஒழிய நாம் ஒரு தொகையை நிர்ணயித்து அதனை கட்டாயம் செலுத்தியாக வேண்டும், செலுத்தாதவர்களுக்கு நடவடிக்கை எடுப்பதோ அல்லது அவர்களுடைய விடயங்களில் அக்கறை கொள்ளாமல் இருப்பது மிக பிழையான அம்சம். எனவே மாதாந்தம் ஒரு தொகையை குறிப்பிட்டு கட்டாயம் ஒவ்வொருவரும் செலுத்தியே ஆக வேண்டும் என்ற அமைப்பு முறை இஸ்லாமிய வழிமுறை அல்ல. அப்படி சிரமப்படுகின்றவர்களையும் சிரமப்படுத்தி அதனை நாங்கள் யாராவது எடுப்பார்கள் என்றால் அது சதக்காவில் அடங்காது, அது இஸ்லாமிய முறைகளுக்கு முரணானது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைக்கு முரணானது என்பதே உண்மையாகும்.